Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் சுகந்தி சாமு. இன்றைக்கி ஒரு விளாக் பார்க்க போகிறேன். என்ன விளாக்னா, நம்ம காந்தி மண்டபத்தில் இருக்க சிறுவர் பூங்காவுக்கு நானும் பசங்க மாமாலாம் போயிருந்தோம். அது அந்த வீடியோவை போய் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதான் சிறுவர் பூங்கா என்ட்ரன்ஸ் என்ட்ரன்ஸ் கேட்டு. இங்கே வந்து அனிமல்ஸ்லாம் க்யூட்டாக வச்சுருந்தாங்க. பார்க்கும் போதே பசங்க ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க உள்ளே போய் பார்க்கணுன்ட்டு. உள்ளே கொஞ்சம் போகும்போதே டைனோசர் பொம்மை ஒன்று இருந்துச்சு. அதை பார்த்துட்டு உண்மையாலே டைனோசர்னு தர்சன் அழ ஆரம்பிச்சிட்டான். இங்கே பாருங்கள், மங்கி ஒருத்தர் ஓடுறாரு. போன வாட்டி வரும்போது நிறைய மங்கிலாம் நிறைய பார்த்தோம், இந்த வாட்டி இல்லை. சரி, நம்ம உள்ளே போகும்போது பசங்களுக்கெலாம் பசி எடுத்துருச்சு. பசி எடுக்கும் சாப்பிட்டு போயிடலான்ட்டு சாப்பிட போயிட்டோம். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே நாங்கள் வந்து இதுக்கு தான் போனோம். எங்கன்னா பாம்பு பண்ணைக்கு தான் போனோம். நல்லா பாம்பு பண்ணையில் நிறைய போன வாட்டி போகும்போது அவ்வளோ பாம்பு இல்லை, இந்த வாட்டி நிறைய வகை பாம்புலாம் வச்சுருந்தாங்க. மீன் தொட்டிலாம் செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. பெரிய பெரிய மீன் ரெண்டு மூணு இருந்துச்சு. அப்புறம் அந்த பாம்பு மீனுன்னு சொல்லுவாங்களா, அந்தமாரி மீன்லாம் இருந்துச்சு. தர்சன்லாம் பார்த்து தர்சனும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. எப்போனா ஒரு வாட்டி தான் நாங்கள் வெளியெலாம் கூப்பிட்டு போவோம். அவங்களுக்கு அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. சம்மர் லீவு தர்ஷினிக்கு ரொம்ப ஹாப்பியாக போச்சு.
மீன் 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 இது ஒரு கிட்ட இருக்குது, கிட்ட
தண்ணியில் ஒன்று இருக்குது, தண்ணியில் போயிரு சின்னதாக ஒன்று மீன் இருக்குது.
சின்னதாக இருக்குது. மீன் வந்து அதுக்கு வந்து ஃபுட்டு போல எப்படி இருக்கு பாரு. இது என்ன பாம்பு? இது
மீன் மீன் சாப்பிடாம இருக்குது. உப்பு நீர் பாம்பு இது.
ரொம்ப ஸ்னேக் பாபு. இதெல்லாம் படுத்துட்டே தான் கிடக்குது எப்போ பாரு.
சோம்பேறிங்க, நல்ல பாம்பு இது. ஐயோ செம்ம சாப்பிட்றாங்க. வேறு
அதோ பாரு, அதோ பாரு, அங்க பாரு மேலே, அதோ பாரு படுத்துட்டு இருக்கு அந்த பக்கம்.
விஷப்பாம்பு.
தலையா அது?
ஏய், நம்மள பார்த்து தான் வருது போல. தர்சன் தர்சன் பாரு எப்படி பாக்குது இல்லடா. கண்ணாடியை உடைச்சிட்டு வரதுக்கு பா. ஏய், கண்ணாடி உடைச்சிட்டு வரதுக்கு பாக்குறாரு. அது பாரு, அது கரெக்டா கண்ணாடியில தான் இது. அங்க பாரு, பாரு. தர்சன் என்ன தர்சன் அது? என்னது இது?
ஆமா ஆமா, மணில மடியில மடியில.
என்னது? மாமடா.
ஆமாடா.
ஆமா, முதல்ல முதல்ல அவன்
ஆமா, நடக்குது பாரு, நடக்குது. என்னது? முதல்ல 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 முதல்ல. ஆமா ஆமா. ஏ வந்து பாரு. ஆமா, கீழே முடியுது.
என்னதுடா அது?
ஏ என்னடா வாய் இது?
வாய் எப்படி பண்ணுதுடா?
எங்க பாப்பா? ஆமா, பாப்பா பாப்பா மூஞ்சி பாரு. மூச்சு நிக்குது அது.
என்னடா மஞ்சள் கலர்ல இருக்குது பாம்பு.
தெரியலையே.
தர்சன் வீட்டுக்கு கூட்டு போயிடலாமா?
ம்.
ஊமா தட்சினி, தயவு செஞ்சு கத்தாத. நீங்க ஒண்ணு பெருசா இருந்துச்சு ரொம்ப.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க இருக்கு பாருமா.
ஆடி அங்க பாவம். அதை நான் அடிச்சு வச்சா அது நல்லா இருக்காது. ஆ அவங்க கொற்கொடை பார்க்கலாம்.
ஏய்
முதலை முதலை
ஏய், அது டிராயிங் வரைகிறாங்கடா.
எவ்வளோ போடுற முதலை.
ஆ, பத்துங்கிறது. ஏய், பத்துங்கிறது. தூக்கிடு. ஒவ்வொரு பத்துன்னு. ஏய் தட்சினி வாங்க.
ஆ, சொல்லுங்க எனக்கு.
ஓ குட்டியா என்ன போடுவீங்களான்னு கேக்குது.
ஒன்னு முதல்ல, டூ முதல்ல, three, four, five, six, six முதல்ல. ஐயோ, செவன் உள்ள ஒண்ணு இருக்குது, ஒரு அடியில் இருக்குது.
ஏன் அப்படி வாயை ஆணு பொழுதுன்னு வெயில் தாங்க முடியல அதுக்கு.
ஹலோ, இங்க ஒரு முதல்ல.
இவ்வளோ பேர் வர்றீங்களே, எனக்கு சாப்பிட என்ன எடுத்துன்னு வர்றீங்களான்னு பாக்குது.
எனக்கு தெரியலமா.
ஏய்
தள்ளி போ.
ஏய் பயங்கரமா இருக்குது.
ஐயோ பாம்புமா.
எப்படி இருக்கு? அப்படியே குச்சி வச்சு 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 வச்சு. இது பச்சை பாம்பா?
பாம்பு ஆடுதுமா,
ஏய், ஏ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுடா. ஏய் ஆண்டா பார்க்குதுடா.
ஆடுது.
ஏய், இந்த மாதிரி பாம்புனா நிறைய குச்சி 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 குச்சின்னு ஒரு படத்தில் ஓடிக்குது.
ஆடுது.
பச்சை ஈ தலையை வர எப்படி வச்சுன்னு இருக்குது?
இங்கே சைடில் ஏறி நிக்குது.
தோபர தலையை எப்படி வச்சுன்னு இருக்குது? எப்படி வெளியே வர்றது?
ஓ, நவுரு நவுரு, பார்த்தனா நவுரு.
ஆமா, நான் பார்க்கலையே. ஏய், ரெண்டு பாம்பு. ஒண்ணு பாம்பா?
அது ஒன்று தாண்டா அவ்வளோ பெருசாக இருக்கு.
கால்.
இவ்வளோ நேரம் நம்ம கண்ணாடி உள்ளே இருந்த பாம்பு இதெல்லாம் முதல்லலாம் பார்த்துட்டு வந்தோம். ஒரு போயிட்டே இருக்கும்போது ஒரு இடத்துல வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து டென் ருபீஸ் சொன்னாங்க. சரி உள்ளே என்ன தான் இருக்குன்னு போய் பார்த்தா உள்ளே வந்து பக்கத்துலேயே நம்ம பக்கத்துலேயே நேச்சுரலாக பார்க்குற மாதிரி ஃபஸ்ட்டு ஓனா இருந்துச்சு. ஓனாவை பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் பயம் வந்துச்சு. அதுக்கப்புறம் உள்ளே வந்து ஆமை, நிறைய ஆமை கொச்ச கொச்சன்னு இருந்துச்சு. பசங்க வரலை, பசங்க கொஞ்சம் பயந்துட்டாங்க. மாமாவும் வந்து கால் வலிக்குதுன்னு உக்காந்துட்டாங்க. நான் மட்டும்தான் உள்ளே போனேன். உள்ளே போனோடனே என்ட்ரன்ஸ்லேயே ஒரு பெரிய ஓணான், அதை பார்த்தோன்னே கொஞ்சம் பயந்துட்டேன். அதுக்கப்புறம் ஆமைலாம் இருந்துச்சு. பார்த்துட்டு சுற்றி கொஞ்சம் பயந்துட்டு எங்கே எதனா வந்துடுமோன்னு பயந்துட்டே கிட்டக்க போகும்போது கரெக்டாக இன்னும் ஒரு பெரிய ஓணான் வந்து இலைலாம் சாப்பிட்டுட்டு இருந்துச்சு.
அங்க ஏறுது.
ஏய் வா வா, வெளியே வாங்க, வெளியே வாங்க, இந்த பக்கம் வாங்க.
இந்த பாம்புலாம் செட்டிங் தான். நாங்கள் வந்து திடீர்னு பார்க்க உண்மைன்னு நினச்சிட்டோம். அப்புறம் பார்த்தா செட்டிங் பண்ணியிருந்தாங்க. இது பாருங்க எவ்வளோ அழகாக க்யூட்டாக ஹக் பண்ணிகிட்ருக்கு. அந்த லைன் ஃபுல்லாகவே செட்டிங் செட்டிங் தான் பண்ணியிருந்தாங்க. பசங்கள்லாம் வந்து அதை பார்த்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. பாருங்க க்யூ அப்புறம் நேச்சுரலாக இருக்கிற மாதிரியே இருக்குது. அதெல்லாம் இது எல்லாமே செட்டிங் தான்.
நீங்களும் போங்க, சம்மர் லீவுக்கு போய் பாருங்கள். பசங்களெல்லாம் கூப்பிட்டு போங்க, என்ஜாய் பண்ணுவாங்க பசங்க. செம க்யூட்டாக இருந்துச்சு. இது ஓனா ஓனா ஃபுல்லாக ஓனா. நாங்கள் கரெக்டாக போகும்போது அவங்க ஓனாய்க்கெலாம் சாப்பிட கொடுத்துருந்தாங்க. ஒருத்தவங்க வந்தாங்க சாப்பிட கொடுக்குறதுக்கு. சரி நாங்களும் அதை என்ன தான் பண்ணுதுன்ட்டு நாங்களும் பார்த்தோம். ஆனால் அது வந்து அந்த அண்ணன் வந்து உள்ளே போகும்போது வந்து ஓனாலாம் வந்து கடிக்கும்னு நினச்சி பார்த்தோம். ஆனால் அவங்க வந்து சாப்பிட உள்ளே கொடுக்க எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போனாங்க. உள்ளே அழகாக க்ளீன் பண்ணாங்க. அப்போல்லாம் அது கம்முன்னு தான் இருந்துச்சு, எதுவுமே பண்ணல. அங்கே பாருங்களேன், அவங்க எவ்வளோ அழகாக வந்து க்ளீன் பண்ணுறாங்க. அதுங்கெல்லாம் ஓடுது. செம்ம க்யூட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. அவங்க க்ளீன் பண்ணிவிட்டு அதுங்களுக்கு ஃபுட்டு வச்சாங்க. ஃபுட்டு வச்சோடனே அதுங்க அழகாக வந்து சாப்பிட்டுச்சு. அந்த அண்ணன் ஃபுட்டு வைக்கிறதுக்கு தட்டு வெளியே எடுத்துகிட்டு போனாங்க. எடுத்துகிட்டு போனோடனே எல்லா ஓனாவும் வெளியே ஓடுது. ஓடினோடனே அவங்க வந்து ஒரு ஒரு திரத்துனோடனே எல்லாம் உள்ளே ஓடியாந்துருச்சு. செம க்யூட்டாக இருந்துச்சுங்க, பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அங்கே பாருங்களேன், அவங்க தூக்கிட்டே வராங்க, எதுவுமே பண்ண மாட்டேங்குது. ஆனால் நம்மளுக்கு தான் கொஞ்சம் உள்ளே போகணுன்னா அவ்வளோ பயந்தேன் நான் பார்க்குறதுக்கு. அந்த பெரிய ஓனாலாம் பார்க்க. அது ஃபுட்டு வச்சோன்னே எவ்வளோ அழகாக சாப்பிடுதுங்க பாருங்களேன். இந்த முதலை வந்து நான் ஃபஸ்ட்டு பார்க்கும் போது அது ஒரு பொம்மைன்னு நினச்சேன்.
அசைதுடா அசைதுடா.
அப்புறம் பார்த்தா தான் தெரியுது அது உண்மையாலே முதலைன்ட்டு. கிட்ட நின்று பார்த்தா தான் மூச்சு விடுறதே தெரியுது. அதுக்கப்புறம் எவ்வளோ அசையாமல் அப்படியே நிற்கிது பாருங்களேன். மானில் செம க்யூட்டாக இருந்துச்சு. இவ்வளோ போன வாட்டிலாம் உள்ளே நாங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க, அதனால் நாங்கள் உள்ளே போகல.
க்ளீன் பண்ண
இந்த வாட்டி போனால் சரை நிறையா மான்லாம் அழகாக இருந்துச்சு.
சாப் போட போகிறாங்க.
மானுக்கும் வந்து சாப்பிடலாம் ஃபுட்டு வச்சாங்க, அழகாக சாப்பிட்டுச்சுங்க. இங்கெல்லாம் நிறைய பறவை, நிறைய அழகழகான பறவைலாம் இந்த வாட்டி நிறைய இருந்துச்சு. பார்க்கவே செம க்யூட்டாக இருந்துச்சு, கலர் கலராக. இது பாருங்க, வான்கோழி, கொக்கு.
ஏய் ஏறுது பாரு, செவுத்து மேல. அங்க பாரு எவ்வளோ தூரத்துக்கு.
இந்த சிறுவர் பூங்காவில் வந்து பார்க்கும் இருக்குது. பார்க் வந்து ரெண்டு பார்க் இருக்குது.
டேய்.
ரெண்டு பார்க்கு பசங்க விளாட்ற மாதிரி நிறைய சர்க்கஸு, ஊஞ்சல், அப்புறம் ரிங்கா ரிங்கா ரோசஸ் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. பசங்க என் பொண்ணு பார்த்து என் பொண்ணு நாங்கள் பார்த்துட்டே வந்தோம். சர்க்கஸ் எல்லாம் பார்த்தோன்னே ஒரே ஓட்டம். அதுக்கப்புறம் அனிமல்ஸை பார்க்க வரவே இல்லை. அதுங்க வந்து ஃபுல்லாக விளாட்றதுல போயிடுச்சு இன்ட்ரெஸ்ட் ஃபுல்லாக. இங்கே கொஞ்ச நேரம் விளாட்றாங்க, அது சரி பாருங்க பாருங்கள் நல்லா சூப்பராக அழகாக ரெடி பண்ணிட்டாங்க இந்த வாட்டி.
செம சூப்பராக இருக்குது. நீங்களும் போங்க, சம்மர் லீவுக்கு போங்க, பசங்களெல்லாம் கூப்பிட்டு போங்க, என்ஜாய் பண்ணுங்கள். நம்மளும் கொஞ்சம் ரிலாக்ஸ், வீட்லேயே இருக்கிறது வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். இந்த மாதிரி வெளியெல்லாம் போனால் நம்ம மைண்டும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். நிறைய பேர் வந்திருந்தாங்க, நாங்களும் பார்த்தோம், நிறைய பேர் வந்திருந்தாங்க. பசங்க கொஞ்ச நேரத்துக்கு வரவே இல்லை. அது ஊஞ்சல் அந்த சர்க்கஸ் எல்லாம் பார்த்துட்டு வரவே மாட்டேன்னுச்சுங்க. அங்கே வந்து ஒரு மானுக்கு வந்து கொஞ்சம் அடிபட்டிருந்து போகிறதுக்கு அதை அப்படியே வெளியே விட்டுட்டாங்க. அது கூட நிறைய பேர் ஃபோட்டோலாம் எடுத்தாங்க. பாருங்கள், செம்ம க்யூட்டாக இருக்குது மானு. நானும் ஒரு ஃபோட்டோ ஒன்று வீடியோவும் எடுத்தேன். ஆனால் பயமாக இருந்துச்சு, எங்கடா ஒடியாந்துட போகுதுன்னு ஒரு பயம்.
தனியா உட்காந்துட்டு இருக்குமா? நீ குட்டி மக்கி பாரு.
ஏய் அம்மா போல தெரியுது.
ம்ம். பாவம் பாப்பா, அது அது இருக்கு பேர் பாப்பா. பாப்பா செல்ல பாப்பா. அச்சச்சோ வந்துச்சு பாரு. அச்சச்சோ எப்படி பேண்ட் பாக்கு பாதா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோவில் என்னென்ன உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு லைக் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
எரியலடா.
இங்கே பாருங்கள், இந்த லைட்டு தண்ணி தொட்டி எவ்வளோ அழகாக இருக்குது, கலர் கலர் லைட் எரியுது. இதுதான் லாஸ்ட்டு கேட்டு. Okay friends.